Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கவி சந்திராவின் அனலவனின் குளிர் நிலவு, அனல் 1. மூஷிஷ வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே என விழிமூடி முழு முதற் கடவுளை வணங்கிய சக்கரவர்த்தி, அப்பா விநாயகா, நடந்தது எதுவும் சரின்னு நான் சொல்லலை, நடந்தது எல்லாம் தப்பு தான். ஆனா அதுக்காக நடந்து முடிஞ்ச எதையும் மாத்திட முடியாது. உங்களை நம்பி இந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சிருக்கோம் இந்த குழந்தைகளை நீங்க தான் பார்த்துக்கணும் என மனதார வேண்டியபடி தன் இருபுறமும் நின்றிருந்த ரித்திகா மற்றும் ரிஷிகாவை பார்த்து, விளக்க ஏத்துங்கம்மா என்றார் சக்கரவர்த்தி. அதில் அவரை கலங்கிய விழிகளோடு இருவரும் இரு பக்கம் இருந்தும் நிமிர்ந்து பார்க்க அவருக்குமே இதில் என்ன ஆறுதல் சொல்வதென்று தெரியவில்லை. அதில் தலையசைப்பிலேயே ஏத்துங்க என்பது போல அவர் சொல்லி இருக்க இருவரும் விழிமூடி தங்களை அமைதிப்படுத்தி கொண்டு முன்னே சென்று விளக்கை ஏற்றினார்கள். நல்லா வேண்டிக்கோங்க, இனி இவங்க தான் உங்களுக்கு துணையா இருந்து காப்பாத்தணும் என்ற சக்கரவர்த்தியின் குரலுக்கு கட்டுப்பட்டு விழிமூடி கைகூப்பி நின்றவர்களின் மனதில் பல கலவரங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. திருமணம் முடிந்து புகுந்த வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்திருக்கும் மணப்பெண்களுக்கு அதற்குரிய நாணத்தோடான பயமோ எதிர்பார்ப்போடு கூடிய படபடப்போ பதட்டமோ துளியும் இல்லை. அதற்கு மாறாக நடுக்கமும் கலக்கமும் மட்டுமே இருவருக்கும் பிரதானமாக இருந்தது. முதன் முதலில் புகுந்த வீட்டிற்கு வந்து விளக்கு ஏற்றும் போது உடன் இருக்க வேண்டிய மணமகன்களே இல்லாமல் தனித்து நிற்பவர்களை வேதனையோடு பார்க்க மட்டுமே இப்போது சக்கரவர்த்தியால் முடிந்தது. அடுத்து வேறு ஏதேனும் சடங்கு உள்ளதா, வேறு ஏதாவது செய்ய வேண்டுமா என்று கூட அவருக்கு புரியவில்லை. முன்னின்று செய்ய வேண்டிய வீட்டு பெண்களை சென்று கேட்கவும் அழைக்கவும் முடியாத நிலை. கணவனின் அன்போ புகுந்த வீட்டினரின் அனுசரணையோ இல்லாமல் இங்கு வாழ வந்திருக்கும் இந்த இரு பிள்ளைகளின் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்ற கவலையே சக்கரவர்த்திக்கு பெரிதாக மனமெங்கும் நிறைந்திருக்க, அதை வெளியே காண்பித்துக் கொள்ளாமல் இருவரையும் அழைத்து கொண்டு வரவேற்பறைக்கு வந்தார் சக்கரவர்த்தி. ஒரு திருமணம் முடிந்த வீட்டிற்குரிய எந்த அறிகுறியும் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியோடு இருந்த வீட்டை பார்வையால் வருத்தத்தோடு அளந்தவருக்கு அடுத்து என்ன என்று யோசிக்க கொஞ்சம் அவகாசம் தேவையாய் இருந்தது. ஏனெனில் இன்று நடந்து முடிந்த எதுவும் அவர் மட்டுமல்ல, இங்குள்ள யாருமே எதிர்பாராத ஒன்றுதான். அதில் இருந்து மீண்டு வேறு யோசிக்க தனிமையும் ஓய்வும் தேவையாயிருக்க, இவர்களுக்கும் இதையெல்லாம் ஏற்க நேரம் தேவை என்று புரிந்து, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கம்மா என்றவருக்கு முதலில் அவர்களை எந்த அறைக்கு அழைத்து செல்வது என கூட புரியவில்லை. இவ்வளவு பெரிய மாளிகையில் இவர்கள் ஓய்வெடுக்க எந்த அறையை கொடுப்பது என்று புரியாத குழப்பத்தோடு சில நொடிகள் நின்றவர் பின் ஒரு முடிவோடு அபிநயாவின் அறைக்கு அழைத்து செல்ல எண்ணி முதல் தளத்திற்கு செல்லவும் அங்கு அமர்ந்து அழுது கொண்டிருந்தார் அமுதரசி. அரசி, நீ இங்க என சக்கரவர்த்தி நெற்றியை சுருக்கி பார்க்கவும் வேகமாக தன் முகத்தை முந்தானையால் துடைத்து கொண்டு, ஒன்னும் இல்லைங்க மாமா என்று திரும்பிய அரசி சக்கரவர்த்திக்கு அருகில் இருந்த இருவரையும் கண்டு, இதுங்களை ஏன் இங்க கூட்டிட்டு வந்து இருக்கீங்க என்றார் வெறுப்பாக முகத்தை திருப்பியவாறே. இல்ல, கொஞ்ச நேரம் இங்க ஓய்வெடுக்கட்டுமேன்னு என அவர் தயங்கவும், அதுக்கு ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க என்றவருக்கு சட்டென பதில் சொல்ல முடியாமல் சக்கரவர்த்தி தடுமாற, இங்க தங்க வைக்கன்னு மட்டும் சொல்லிடாதீங்க மாமா என்றார் மனம் பதைக்க அரசி. அதில் பதில் சொல்ல முடியாமல் சக்கரவர்த்தி அமைதியாகவும், அப்போ அதுக்குதானா, இப்படி அநியாயம் செய்யாதீங்க மாமா, வேண்டாம், என் பேத்தி அறையில நுழைய கூட இதுங்களுக்கு தகுதி எனும் போதே அரசி என்ற கண்டிப்பான சக்கரவர்த்தியின் குரல் அவரின் பேச்சை தடை செய்திருந்தது. சரி, நான் எதுவும் பேசல, ஆனா நம்ம வீட்டு ஆளுங்க இருக்க அறையில இவங்களை தங்க வைக்காதீங்க என்றதோடு அரசி முடித்து கொள்ள, வேற எங்க தங்க வைக்க சொல்ற என்றார் கவலையும் குழப்பமுமான குரலில் சக்கரவர்த்தி. அது எனக்கு தெரியாது என அரசி கூறிவிட, இப்படி பேசினா எப்படி அரசி என்றார் சக்கரவர்த்தி. வேற எப்படி பேச சொல்றீங்க மாமா என்றவரின் வருத்தம் சக்கரவர்த்திக்கும் புரியாமல் இல்லை. ஆனால் அதற்காக இவர்களையும் அப்படியே விட்டுவிட முடியாதே. சரி, நீயே சொல்லு, இவங்களை எங்க தங்க வைக்கட்டும் என்றவரை கோபமாக பார்த்தவர், வாய் வரை வந்த வார்த்தைகளை தனக்குள்ளேயே புதைத்து கொண்டு கெஸ்ட் ரூமுக்கு கூட்டிட்டு போங்க என்றிருந்தார் அரசி. என்னது கெஸ்ட் ரூமிலா? இவங்க ரெண்டு பேரும் நம்ம பேரனுங்க மனைவி அரசி என்றார் மெல்ல. நீ செய்வது சரியில்லை என்று புரிய வைக்கும் குரலில் சக்கரவர்த்தி. அப்போ அவங்க ரூமுக்கே அனுப்புங்களேன், நான் என்ன வேண்டாம் நான் சொன்னேன் என்று விட்டு அதற்கு மேலும் அங்கே இருக்க பிடிக்காமல் வெளியில் சென்று விட்டார் அரசி. அங்கு அறை வாயிலில் கையை பிசைந்தவாறு இருவரும் நிற்பதைக் கண்டு வெறுப்பான ஒரு பார்வையை அவர்கள் மேல் செலுத்தியபடியே அரசி கீழே இறங்கி சென்றுவிட அறைக்குள் நுழைந்தவுடன் இருவருக்கும் நடந்த பேச்சுவார்த்தையிலேயே அரசிக்கு இவர்கள் அந்த அறைக்கு வந்தது பிடிக்கவில்லை என்று உணர்ந்து அப்போதே வெளியில் வந்து நின்று விட்டவர்களுக்கு இனி இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்ற பதட்டம் அதிகமானது. வேறு யார் அறையிலாவது தங்க வைத்தாலும் அது வேறு ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கும் என்று புரிந்து இனி ஒரு பிரச்சனை இங்கு வேண்டாம் என்ற முடிவோடு இன்று ஒரு நாள் மட்டும் அவர்களை விருந்தினர் அறையில் தங்க வைக்க முடிவெடுத்தார் சக்கரவர்த்தி. என்ன தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோங்க என மீண்டும் தரைத்தளத்திற்கு அழைத்து சென்று அங்குள்ள அறையை அவர் காண்பிக்கவும் பதில் பேசும் நிலையில் கூட இல்லாத இருவரும் அமைதியாக தலையசைத்தனர். அதில் அவர்களை வேதனையாக ஒரு பார்வை பார்த்தவர் தன் இரு கரங்கள் கொண்டு அவர்களின் தலையை ஆதரவாக வருடிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். மனபாரத்தோடு சென்று படுத்ததாலோ என்னவோ அப்படியே உறங்கிவிட்டிருந்தார் சக்கரவர்த்தி. மீண்டும் அவர் விழிக்கும் போது மாலை மங்கி இருள் கவிழ துவங்கி இருந்தது. அதில் அவசரமாக எழுந்தவர், இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனா? ஏன் அரசி, நீயாவது எழுப்பி இருக்க கூடாதா என மனைவியிடம் கேட்க, அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் எழுப்பல மாமா என்றார் அரசி. சரி, அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தீங்களா என்றபடியே முகம் கழுவி வெளியே வந்தவர் அரசியிடம் இருந்து பதில் வராததைக் கண்டு திரும்பி பார்க்க அவரோ வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தார். அதுவே இதற்கு மேல் இதை பற்றி அவரிடம் பேசுவது வீண் என புரிய வைத்திருக்க வேகமாக விருந்தினர் அறைக்கு சென்றார் சக்கரவர்த்தி. அங்கு கலைந்த ஓவியமாக சோக சித்திரம் போல் இருவரும் கால்களை கட்டிக்கொண்டு தரையில் அமர்ந்திருக்கும் காட்சியை கண்டவருக்கு மனம் அவரை அறியாமலே பதைக்க துவங்கியது. எல்லாம் சரியாக நடந்திருந்தால் அபிநயாவைப் போல் இவர்களும் தன் அருகில் தன் மேற்பார்வையில் வளர்ந்திருக்க வேண்டியவர்கள்தானே. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையிலா இவர்களை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்களை நெருங்கியவர், இப்படியேவா எவ்வளவு நேரமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து இருக்கலாமே என்றார் அக்கறையாக. அந்த குரலும் அவரின் அனுசரணையும் இருவரையும் உடைத்து போட்டிருக்க அவ்வளவு நேரம் தனக்குள்ளேயே அழுத்தி வைத்திருந்த பயம், கவலை எல்லாம் ஒன்று சேர்ந்து அழுகையாக வெளிவந்தது. தாத்தா என்று திணறியவர்களுக்கு அதற்கு மேல் பேச்சு வரவில்லை. சரி, நடந்தது நடந்து போச்சு, இனி அதை மாத்த முடியாது. அதுக்காக இப்படியே அழுதுகிட்டே இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? நடந்த தவற நாம தானே சரி செய்யணும். எழுந்து முகம் கழுவுங்க, சாப்பிட ஏதாவது கொண்டு வர சொல்றேன் என்றார் சக்கரவர்த்தி.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் என துவங்கி அப்படியே ரிஷிகா நிறுத்தவும், தாத்தா தான், அதுல என்ன சந்தேகம்? உன் புருஷனுக்கு தாத்தானா உனக்கு மட்டும் என்ன மாமாவாவா இருக்க போறேன்? அதுவும் இல்லாம 80 வயசு ஆகுது, தாராளமா தாத்தான்னு சொல்லுங்க என்றார் இலகுவாகவே சக்கரவர்த்தி. அதில் தன்னையும் மீறி ரிஷிகாவின் இதழில் கீற்று புன்னகை வெளிப்பட, இப்படியே சிரிச்சிட்டே இருங்க, எல்லாம் ஒரு நாள் சரியாயிடும் என்றார் சக்கரவர்த்தி. அதன் பின் வேலையாட்களை அழைத்து சாப்பாடு கொண்டு வருமாறு சக்கரவர்த்தி கட்டளையிட, அதற்குள் இவர்களும் முகம் கழுவி கொஞ்சம் தெளிவாக இருந்தனர். இரு தட்டுகளில் வந்த உணவை அவர்கள் முன் எடுத்து நீட்டி, சாப்பிடுங்க என்றார் சக்கரவர்த்தி. இல்ல தாத்தா வேண்டாம் என்று ரிஷிகா சொல்லவும், இப்போ நீங்க சாப்பிடாம இருக்கிறதால ஏதாவது மாறப்போகுதா? எதுவா இருந்தாலும் எதிர்கொள்ள நமக்கு சக்தி வேணும். அதிலும் நீங்க சமாளிக்க போறது சாதாரண ஆட்களை இல்லை என்றவரின் பார்வை இதுவரை வாயை திறந்து பேசாமல் இருக்கும் ரித்திகாவின் மேல் பதிந்தது. நீ பேச மாட்டியா என்றவரை அவள் மருட்சியாக பார்க்க, அவ கொஞ்சம் பயந்த சுபாவம் தாத்தா என்றாள் ரிஷிகா. ஆனா என்றவர் ஏனோ வேறு எதுவும் பேசாமல் நிறுத்தி கொள்ள ரித்திகாவுக்கு அவர் கேட்க வந்தது நன்றாகவே புரிந்தது. அதில் சட்டென அவள் கண்கள் கலங்கிவிட, இப்போ எதுக்கு இந்த அழுகை என ஆறுதலாக ரிஷிகாவின் தலையை வருடியவாறு மனதில் இந்த பொண்ணு எப்படி அவனை சமாளிக்க போறாளோ என்ற பெரும் கவலை உண்டானது. ஆனால் அதை வெளியில் காண்பித்துக் கொள்ளாமல் எப்படியோ பேசி கொஞ்சம் கொஞ்சமாக இருவரையும் சாப்பிட வைத்துவிட்டு சக்கரவர்த்தி வெளியில் வரவும் கங்கை அரசனுக்கும் அரசிக்கும் பிரபாவதி டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்கவும் சரியாக இருந்தது. சக்கரவர்த்தியை அங்கு கண்டதும், உங்களுக்கும் கொண்டு வரட்டுமா மாமா என்றார் பிரபாவதி. இல்லம்மா, எனக்கு வேண்டாம் என்றவர் தளர்ந்து போய் அரசனுக்கு அருகில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தார். சில நிமிடங்கள் அங்கு மௌனமே நீட்டிக்க, பசங்க எங்கம்மா என்றார் சக்கரவர்த்தி. அவங்க ரூம்ல இருக்காங்க மாமா என்ற பிரபாவின் குரலில் அத்தனை வேதனை இருந்தது. ம் என அதை உள்வாங்கிக் கொண்டவர் சில நொடிகளுக்கு பின், இப்படியே இருந்தா எப்படிமா, அடுத்து நடக்க வேண்டியதை பார்க்கணுமே என மெல்ல துவங்கவும், ப்ளீஸ் மாமா, இதுவரை நீங்க சொல்லி எதையும் நான் மறுத்து பேசியது இல்லை. இப்போ அப்படி நான் பேச எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை உண்டாக்கிறாதீங்க என அந்த பேச்சை அதற்கு மேல் தொடர விடாமல் தடுத்து விட்டார் பிரபா. பிரபாவின் மனநிலை புரிந்தாலும் இதை இப்படியே வளரவிட சக்கரவர்த்திக்கு மனதில்லை. வீட்டிற்குள் நுழைந்ததில் இருந்து இருவரும் கீழேயே வரவில்லை. எந்த ஒரு பிரச்சனையையும் தள்ளி போடுவதை விட எதிர்கொண்டாலே சரியாகும் என ஒரு தேர்ந்த தொழிலதிபராக யோசித்தவர் தன் மனைவியின் பக்கம் திரும்ப, என்னை எதுவும் கேட்டுடாதீங்க என்றார் அரசி. என்ன இது, ஆளாளுக்கு இப்படி பேசினா எப்படி என்ற சக்கரவர்த்தியின் அதட்டலான குரலில் மூவரும் அமைதியாக இருக்க, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா போங்க, வேலையாட்களை வச்சு நான் ஏற்பாடு செய்யறேன். இடையில புகுந்து எதுவும் பேசாம இருங்க, அது போதும் என்று விட்டு எழுந்தா சென்றார் சக்கரவர்த்தி. அவருக்கு இனியும் அவர்களை விருந்தினர் அறையில் தங்க வைக்க துளியும் விருப்பமில்லை. எப்படி வந்திருந்தாலும் இந்த வீட்டிற்கு மருமகளாக வந்தவர்களுக்கு அதற்குரிய மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்க வேண்டும் என நினைத்தார் சக்கரவர்த்தி. அவரின் அந்த கட்டளை குரலிலான பேச்சை இதுவரை யாரும் இங்கு மீறியது இல்லை. அதில் மூவரும் சக்கரவர்த்தி சென்ற திசையை கவலையோடு பார்த்து கொண்டிருக்க மூவரின் மனமும் தங்கள் பிள்ளைகளின் வாழ்வை எண்ணி கலங்கியது. அந்த அடுத்தடுத்து மூடியிருந்த இரு அறைகளின் முன் நின்றிருந்த ரிஷிகாவும் ரித்திகாவும் கலக்கமாக ஒருவரை ஒருவர் திரும்பி பார்த்து கொண்டனர். இருவருக்குமே அவர்களின் முன் இருந்த அறையை திறந்து கொண்டு உள்ளே செல்லும் தைரியம் கொஞ்சமும் இல்லை. மனதின் பயம் வெளியே தெரியாமல் இருக்க கையில் இருந்த பால் சொம்பை இருவரும் இறுக்கி பிடித்து கொண்டனர். பெரிதாக அலங்காரங்கள் எதுவும் இல்லை என்றாலும் மெல்லிய பட்டுடுத்தி மல்லிகை பூச்சூடி நின்று இருந்தனர் அந்த புதுமண பெண்கள் இருவரும். அந்த இரண்டாம் தளத்தை தவிர கிட்டத்தட்ட மொத்த வீடுமே அரை இருளில் மூழ்கி இருந்தது. இவ்வளவு பெரிய மாளிகையில் அவர்களை உடன் நின்று தயார் செய்து அழைத்து வந்து அறைக்குள் அனுப்பி வைக்க கூட ஒருவரும் இல்லையா என்றால் அப்படியல்ல, அதற்கு ஒருவருக்கும் மனமில்லை என்பதே சரி. பெரியவரின் உத்தரவின் பேரில் இவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்துவிட்டு வேலை செய்பவர்களும் ஒதுங்கிக் கொள்ள இந்த புது சூழலில் தனித்து விடப்பட்ட இருவரும் ஆற்றுவார் தேற்றுவார் இல்லாமல் மனம் முழுதும் பயத்தில் மத்தளம் கொட்ட அங்கு நின்றிருந்தனர். இந்த வீட்டிற்குள் நுழைந்தது முதல் அவர்களை நேரெதிரே சந்திக்காமல் ஆடிக்கொண்டிருந்த கண்ணாமூச்சி ஆட்டம் ஒரு முடிவுக்கு வரும் நேரம் வந்து விட்டது புரிய இருவருக்குமே உடலும் மனமும் நடுங்கியது. இப்போது மனம் விட்டு பேசி ஒருவரையொருவர் தேற்றக்கூட முடியாத வகையில் இருவருக்குமே மனதில் நடுக்கம் இருந்தது. ஏனெனில் இன்றே இப்படி ஒரு சூழல் வரும் என அவர்கள் துளியும் நினைக்கவில்லை. சில நாட்கள் விருந்தினர் அறையிலேயே தங்கி இருந்து கொண்டு கொஞ்சம் இந்த ஆரம்ப கட்ட அதிர்வுகள் கோபங்கள் எல்லாம் நீங்கிய பின் மெல்ல பேசி நடந்ததையெல்லாம் புரிய வைக்க ரிஷிகா நினைத்திருக்க திடீரென வந்து சக்கரவர்த்தி தயாராக சொன்னதை கேட்டவர்களுக்கு மயக்கம் வராத குறைதான். ஆனால் மறுத்து பேசி இந்த வீட்டில் ஆதரவாக இருக்கும் ஒருவரையும் பகைத்து கொள்ள விரும்பாமலே தலையை சம்மதமாக அசைத்து வைத்திருந்தாள் ரிஷிகா. ஆனால் அப்படி கூட தலையசைக்க ரித்திகாவுக்கு தைரியம் வரவில்லை. அதில் அவள் மறுப்பாக தலையசைக்கவும், இங்க பாருமா, சில விஷயங்கள் தாத்தா சொன்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம சரின்னு சொல்லு, அது உன் நல்லதுக்காகத்தான் இருக்கும், அது ஏன்னு பின்னாடி உனக்கே புரியும் என்றார் சக்கரவர்த்தி. அவர் சொல்ல வருவது புரிந்து, அவ பயப்படுறா தாத்தா, வேற எதுவும் இல்லை, நான் சொல்லி புரிய வைக்கிறேன் என்றிருந்தாள் ரிஷிகா.
சரி, இவங்க கொடுக்கறத போட்டுட்டு தயாராகுங்க என்று விட்டு அவர் சென்றுவிட வேகமாக ரிஷிகாவின் பக்கம் திரும்பி ஏதோ சொல்ல முயன்ற ரித்திகாவை பார்வையாலேயே தடுத்து அங்கு நின்றிருந்த வேலையாட்களை விழிகளால் சுட்டி காண்பித்தாள் ரிஷிகா. அதன் பின் இருவருக்கும் தனித்து பேச அவகாசமே இல்லாமல் போனது. பெரியவரின் உத்தரவின் பேரில் அவர்களை அழைத்து வந்து அவரவர் அறையை காண்பித்துவிட்டு விலகி சென்றிருந்தனர் அவர்கள். இப்போது விழிகளாலேயே ஒருவருக்கு ஒருவர் தேறுதல் கூறியவாறே இதற்கு மேலும் இங்கே இப்படியே நிற்பது சரியில்லை என்று தோன்ற நடுங்கும் மனதோடு உள்ளே செல்ல தயங்கி பின்னிய பாதத்தை ஒருவாறு கட்டுக்குள் கொண்டு வந்து கதவை திறந்து கொண்டு அவரவர் அறைக்குள் சென்றனர் ரித்திகா மற்றும் ரிஷிகா. அந்த முன்பக்க அறை முழுவதும் அரை இருளில் மூழ்கியிருக்க பார்வையால் மெல்ல சுற்றுப்புறத்தை அலசியவாறே முன்னேறினாள் ரிஷிகா. படுக்கை அறையின் கதவை திறக்க எண்ணி அதன் மேல் கை வைக்க முயன்றவளின் கைகள் சில நொடிகள் தயங்கி நின்றது. பின் விழி மூடி தன்னையே திடப்படுத்தி கொண்டவள் ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்து எதையும் எதிர்கொள்ளும் முடிவோடு கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் ரிஷிகா. அங்கும் அறை சிறு வெளிச்சத்தோடே இருக்க எந்த அலங்காரமும் இல்லாத அறையை கண்டவளின் மனம் லேசாக வலித்தது. அவளின் திருமணம் பற்றி எத்தனை கனவுகள், எத்தனை கற்பனைகளை கண்டிருப்பாள். இன்று அத்தனையும் கலைந்து போனது எண்ணியவள் கலங்க துவங்கிய கண்களை கட்டுப்படுத்தி கொண்டு கையில் இருந்த பாலை அங்கிருந்த மேசையில் வைத்துவிட்டு நிமிர்ந்தவளுக்கு அப்போதே அறையில் யாரும் இருப்பதற்கான அறிகுறியே இல்லாமல் இருப்பது புரிய மெல்ல பார்வையாலேயே அந்த இடத்தை வலம் வந்தாள் ரிஷிகா. அறையின் பால்கனி கதவு லேசாக திறந்து இருக்க அங்கிருக்கும் திரை சீலை காற்றில் பறந்து கொண்டிருந்த இடைவெளி வழியே வானை விரித்து கொண்டு பின்னால் கட்டிய கையோடு அவிரன் நிற்பது தெரிந்தது. அவன் நின்று இருந்த விதமே அவிரனின் கோபத்தை புரிய வைக்க போதுமானதாக இருக்க அங்கு செல்ல தயங்கி பின்னிய கால்களை கடினப்பட்டு நகர்த்தி கொண்டு அவனை நெருங்கினாள் ரிஷிகா. அவனுக்கு அருகில் வந்துவிட்டாலே தவிர அவனை எப்படி அழைப்பது, என்ன பேசுவது என புரியாத ஒரு நிலையில் கைகளை பிசைந்து கொண்டு அப்படியே அமைதியாக நின்றிருந்தாள் ரிஷிகா. அவள் வந்ததை உணர்ந்து இருந்தவனும் திரும்பாமல் அப்படியே கொஞ்சமும் அசைவின்றி நின்றிருக்க சில நிமிடங்கள் பொறுத்து பார்த்தவள் அவனாக திரும்ப போவதில்லை என்று புரிய அவி என தடுமாற்றத்தோடு ரிஷிகா அழைக்கும் போதே விருட்டென்று திரும்பி அவளின் கழுத்தை பிடித்து இருந்தான் அவிரன். அதில் பயத்தில் ரிஷிகா விழி விரிய அவனை பார்த்து கொண்டிருக்க அப்படியே அவளை அருகில் உள்ள கண்ணாடி தடுப்பின் மேல் சாய்த்தவன், என்னை அப்படி கூப்பிடுற உரிமையை மட்டும் இல்ல, என் கூட பேசுற தகுதியையும் நீ இழந்துட்ட என்றான். குரலில் அப்படி ஒரு ஆத்திரமும் வெறுப்பும் வெளிப்பட அதில் இதுவரை இப்படி ஒரு அவிரனை பார்த்திராதவள் திகைத்து போய் விழி விரிய அவனின் இந்த புது அவதாரத்தையே இமைக்க கூட மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் ரிஷிகா. சற்று தைரியமான ரிஷிகாவே அவ்வளவு பயத்தோடு உள்ளே சென்றிருக்க இங்கு ரித்திகாவுக்கோ கை கால்கள் எல்லாம் வெளிப்படையாகவே நடுங்க துவங்கியது. ஆரோனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்று எண்ணும் போதே அவளுக்கு மனதிற்குள் ஒரு பய பந்து உருண்டு வந்து கண்களை இருள செய்தது. தாங்கள் செய்து இருக்கும் காரியத்தின் பலன் பெரிதாகத்தான் இருக்கும் என புரிந்தாலும் அதை இப்பொழுது அவள் எதிர்கொள்ள தயாராக இல்லை. இன்றே இது இப்படி நிகழும் என்று எண்ணியிராதவளுக்கு அவளின் மணாளனை எதிர்கொள்ள துளியும் தைரியம் வரவில்லை. எப்போதுமே ஆரோனை கண்டால் உடலில் உண்டாகும் சிறு நடுக்கம் இன்று பூகம்பத்தை ஒத்ததாக இருந்தது. அந்த அடர் பிரவுன் நிற விழிகளால் அவன் உறுத்து விழிக்கும் போதே மனதிற்குள் உண்டாகும் கலவரம் எப்போதுமே ரித்திகாவை பல அடிகள் அவனிடம் இருந்து தள்ளி நிற்க வைக்கும். இன்றோ தெரிந்தே செய்த தவறோடு வேறு அவனை தனியே எதிர்கொள்ள வேண்டியிருக்க, எது வந்தாலும் எதிர்கொண்டே ஆக வேண்டிய சூழ்நிலையில் உயிரை கையில் பிடித்து கொண்டு சிங்கத்தின் குகைக்குள் நுழையும் அளவுக்கான நடுக்கத்தோடு யாருமற்று காட்சியளித்த முன் அறையை கடந்து மிரட்சியான பார்வையோடு சுற்றுப்புறத்தை அளந்தபடியே படுக்கை அறைக்குள் நுழைந்தாள் ரித்திகா. அங்கும் எந்த அலங்காரமும் இல்லாமல் இருளில் மூழ்கியிருந்த அறையை கண்டு உண்டான நடுக்கத்தோடு ஒரு அடி கூட எடுத்து வைக்காமல் ரித்திகா கையில் இருந்த சொம்பை இறுக்கி பிடித்தவாறே அறை வாயிலிலேயே நின்றிருக்க, அவளின் பக்கம் இருந்த அலங்கார சோஃபாவில் நடுநாயகமாக இருந்த ஒன்றில் தோரணையாக அமர்ந்திருந்த ஆரோன் தன் இரையை வேட்டையாடும் புலியின் சீற்றத்தோடு கொஞ்சமும் அசைவின்றி அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். அந்த இருளில் அவனின் பிரவுன் நிற விழிகள் பழி வெறியில் பளபளத்ததை ஒருமுறை திரும்பி பார்த்திருந்தாலும் பயத்தில் உயிரையே விட்டிருப்பாள் ரித்திகா. அவளின் நல்ல நேரமோ என்னவோ கதவிற்கு இந்த பக்கம் பார்க்க வேண்டும் என அவளுக்கு தோன்றாமலே போனது. ஆரோன் இங்கிருப்பதை அறியாத ரித்திகா தன் முன் இருந்த இடங்களில் எல்லாம் தயக்கத்தோடே மெல்ல பார்வையை ஓட்டியவள் ஆரோன் பார்வையில் படாமல் போகவும் உண்டான நிம்மதியோடு ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவாறே அங்கிருந்து மெல்ல முன்னேறி அருகில் இருந்த மேசையில் பாலை வைத்துவிட்டு திரும்பவும் கதவிற்கு இந்த பக்கம் அமர்ந்திருந்த ஆரோன் அவள் பார்வையில் பட்டான். அதில் இவ்வளவு நேரமும் இங்கேதான் இருந்தாங்களா என திகைத்து போய் அசையக்கூட பயந்து மூச்சு விடக்கூட மறந்து ரித்திகா விழி விரிய அப்படியே நின்றிருக்க, தான் அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து எழுந்து நிதானமான நடையோடு அவளை நோக்கி வந்தான் ஆரோன். இதில் பயத்தோடு எச்சிலை கூட்டி விழுங்கியவாறே ரித்திகா பின்னால் நகர முயல அங்கோ சிறு மேசை அவளுக்கு தடையாக நின்றது. அவளின் முகத்தில் பதித்த பார்வையை கொஞ்சமும் விலக்காமல் முன்னேறி கொண்டிருந்தவனைக் கண்டு உண்டான உதறலோடு சிறு தைரியத்திற்காக பிடிமானமாக கைக்கு பற்றி கொள்ள ஏதாவது கிடைக்குமா என்பது போல் ரித்திகா கையை பின்னால் வைத்து தேட, அந்தோ பரிதாபம், ஆரோனின் அறையில் இருந்த பொருட்கள் கூட அவளுக்கு உண்டான தைரியத்தை கொடுக்க முன்வரவில்லை. அதற்குள் அவளை நெருங்கி இருந்தவன் பிடிமானம் எதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி நின்ற இடத்தில் இருந்து அப்படியே பின்னால் சாய்ந்தவாறு வளைந்து நின்றிருந்தவளை நெருங்கி தலை முதல் பாதம் வரை ஒரு முறை பார்வையால் அளந்தவன், காலையில் இல்லாத பயம் இப்போ மட்டும் ஏன் பேபிமா, நமக்கு இதெல்லாம் புதுசா என்ன என ஒரு மாதிரி குரலில் சொன்னவாறே அவளை தன் கைகளில் அள்ளிக்கொள்ள அந்த குரலிலும் அவன் செயலிலும் கண்கள் தெரித்து கீழே விழும் அளவுக்கு அதிர்வும் திகைப்புமாக அவனை பார்த்து கொண்டிருந்தாள் ரித்திகா.